Hello Adirai Star viewers, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான ஒரு பதிவு.
வெயிலில் நடந்து போகும்போதே மயங்கி விழுந்து இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய. ஜிஹெச்எஸில் அந்த ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சி இன்றைக்கி எல்லாருக்கும் சொல்கிறாங்க ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் நம்ம சென்டர்ஸ்க்கு வரக்கூடிய நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். பாடியோட டெம்பரேச்சரை 37 டிகிரிக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு என்னென்ன உணவு பழக்க வழக்கங்கள் சொல்லலாம் அப்படின்றத சஜஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக சின்ன வெங்காயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்த சொல்லுங்கள். நைட்டு ஊற வச்சு காலையில் கொதிக்க வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்து எடுக்க எடுக்க நல்லது. அதில் எடுக்கக்கூடிய அந்த நீராகாரம், பழைய கஞ்சி தண்ணி வந்து நிறைய எல்லாரையுமே காலையில் எடுக்க சொல்லுங்கள். மண்பானை தண்ணி பயன்படுத்த சொல்லுங்கள். தர்பூசணி, இளநீ, மோர், வெள்ளரிக்காய் இது மாதிரியான நீர் காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக வந்து பயன்படுத்த சொல்லுங்கள். தொப்புளில் நல்லெண்ணெய் வச்சு இது வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடிய blood pressure, diabetic இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் வெளியில் போக வேணாம்னு சொல்லுங்கள். கொஞ்சம் இதை ஒரு சமூக சேவையாக நினச்சி உங்கள் உங்கள் சென்டர்ஸில் வரக்கூடிய பேஷண்ட்ஸு கொஞ்சம் இன்டிமேட் பண்ணுங்கள். நிறைய டெத்து நடக்குது.
ஆகவே நம்ம உடல் நிலையை வந்து பேணுதலாக வச்சுருக்கணும். என்ன தான் செல்வ செழிப்போடு இருந்தாலும் உடல் ஆரோக்கியங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கிய பகுதி. இயற்கை சூழல் மாற்றம் ஏற்பட்டாலும் நம்ம உணவு வகைகள் நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அந்தந்த சீசனில் விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள் அனைத்தையுமே வந்து நம்ம சாப்பிட்டு பழகணும். வழக்கமாக பழைய சோறு சாப்பிடுவது ரொம்ப சிறப்பு தான்.